வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தவறு செய்திருந்தால் தகுதி தராதரம் பாராத நடவடிக்கை ஜனாதிபதி அனுர அதிரடி. செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஜனாதிபதி வேட்பாளர்கள் விசாரணை ஆரம்பம். ரயில் சேவையை மேம்படுத்த பல புதிய திட்டங்கள் அமைச்சர் அறிவிப்பு. பயங்கரவாத சட்டம் உட்பட 20 சட்டங்கள் தொடர்பில் மறுபரிசீலனை. அர்ஜுனா எம்பியை வெளியேற்றுங்கள், அரசு அதிகாரிகளின் கோரிக்கையால் கூட்டத்தில் பரபரப்பு. பட்டப்படிப்பு தேவையற்றதென்ற நிலையும் வந்துவிட்டது, போராட்டத்தில் குதித்த வேலையற்ற பட்டதாரிகள். சர்ச்சையை கிளப்பும் கலாநிதி பட்டம் தவறளித்துள்ளதாக நாடாளுமன்றம் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் தொடரும் பௌத்தமயமாக்கல், கருணாகரன் எம்பி கடும் கண்டனம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றிகள். இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். எமது அரசாங்கத்தில் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
அரச ஊடக பிரதானிகளுடன் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி anura kumara dissanayake இதனை தெரிவித்தார். 7 தசாப்தங்களுக்கும் அதிகமாக இந்த நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்தனர். பல அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளார்கள். இம்முறை நாட்டு மக்கள் 2 சந்தர்ப்பங்களை தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வரலாற்று ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கம் என்ன என்பது தொடர்பிலான ஆழமான சிந்தனை எமக்கு உள்ளது. அத்துடன் தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த சிறப்பான நம்பிக்கை கடுகளவிலும் சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என்று ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்திற்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. நாட்டுக்குள் மட்டுமின்றி எமது அரசாங்கத்தினுள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் தயங்கப் போவதில்லை. அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தில் அதனை மேற்கொள்வதற்கும் நாம் இருமுறை சிந்திக்கப் போவதில்லை. 7 தசாப்தங்களாக ஏமாற்றங்களுக்கு உள்ளான மக்கள் எம் மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்த நாட்டை மிகச்சிறந்த நாடாக மாற்றுவதற்கு தான் நிபந்தனைகளின்றி அர்ப்பணிப்பதாகவும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். இதில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கர்ஷ பண்டாரா உள்ளிட்ட அரசாங்கத்தின் ஊடக பிரதானிகள் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் முறையான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத கடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக மோசடி விசாரணை பணியகம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்தது.
தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடுகளின் பிரகாரம் மோசடி விசாரணை பணியகம் இன்று நீதிமன்றில் 7 முறைப்பாடுகள் தொடர்பான உண்மைகளை அறிவித்தது. 2023ஆம் ஆண்டு 3ஆம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகள் தாம் செய்த செலவுகள் குறித்த அறிக்கைகளை அக்டோபர் 13ஆம் தேதிக்கு முன்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் சில வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகள் இதுவரையில் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என்றும் 2023ஆம் ஆண்டின் தேர்தல் ஒழுங்குமுறை செலவு சட்டம் எண் 3 கீழ் இது குற்றமாகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன்படி இது தொடர்பான முறைப்பாடுகளை ஆராய்ந்து அதன் முன்னேற்றத்தை எதிர்வரும் மார்ச் மாதம் 14ஆம் தேதி சமர்ப்பிக்குமாறு மோசடி விசாரணை பணியகத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ரயிலூடாக சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்தும் வகையில் பல புதிய திட்டங்கள் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ரயில்வே தலைமையகத்தில் ரயில்வே திணைக்கள அதிகாரிகள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், திணைக்களத்தில் நிலவுகின்ற ஊழியர் பற்றாக்குறைக்கு துரிதமான தீர்வுகளை வழங்குவதாக தெரிவித்தார். இதேவேளை ரயில் தாமதம் மற்றும் ரயில் கோளாறுகளை தடுப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ரயில் சேவையை அபிவிருத்தி செய்வதற்கு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். மருதானை ரயில் நிலையத்திற்கான கண்காணிப்பு விஜயத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நேற்று கொழும்பு துறைமுகத்தில் விசேட கண்காணிப்பு விஜயம் ஒன்றில் ஈடுபட்டிருந்தார். துறைமுகத்தின் கிழக்கு முனையத்தை அடுத்த ஆண்டு ஜூன் 30ஆம் தேதிக்குள் தயார் செய்து முடிக்க வேண்டும் என்பதே அரசின் முக்கிய இலக்கு என்றும் தெரிவித்தார்.
பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டம் என்பவற்றை விரைவாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதற்கான பணிகளை ஆரம்பித்து விட்டோம் என நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார்.
அதேபோன்று பாராளுமன்றத்தில் சட்ட மூலங்களாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள 20 வரையான சட்டங்கள் தொடர்பில் மறுபரிசீலனை செய்யவும் திட்டமிட்டுள்ளோம். கொழும்பில் அண்மையில் இடம்பெற்ற மாநாடு ஒன்றின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் முறைமையின் மீது நம்பிக்கையை கட்டியெழுப்புவது என்பது அரசாங்கம் என்ற அடிப்படையில் எங்களுக்கு சவாலை ஏற்படுத்தியுள்ளது. சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற நிறுவனங்கள் மீது மீண்டும் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும். அது அவ்வளவு இலகுவான விடயமல்ல. இந்த நிறுவனங்கள் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை தற்போது இல்லாமல் போயுள்ளது. சட்டத்தை அமல்படுத்தும் நிறுவனங்கள் மேலும் விரிவாக்கப்பட வேண்டும். அதேபோன்று வெளிப்படைத்தன்மையும் இருக்க வேண்டும். எங்களுக்கும் மக்களின் பெரும்பான்மை விருப்பம் கிடைத்துள்ளது. அதற்காக நாங்கள் தன்னிச்சையான தீர்மானம் எடுப்போம் என்று கூறவில்லை. நாங்கள் இந்த தீர்மானம் எடுத்தாலும் சகலருடனும் கலந்துரையாடியதன் பின்னரே தீர்மானம் எடுப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் தற்போதைய தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு முக்கிய காரணம் ஆண்டின் முதல் சில மாதங்களில் நிலவிய மிகவும் வெப்பமான காலநிலையாகும் என ருஹுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் விஞ்ஞான சிரேஷ்ட பேராசிரியர் அருணகுமார தெரிவித்துள்ளார்.
அத்துடன் நாட்டில் வருடாந்தம் பயிரிடப்படுகின்ற தென்னை மரக்கன்றுகளின் எண்ணிக்கை சுமார் 70 லட்சம் வரை குறைந்துள்ளமையும் இதற்கான காரணமாக அமைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், குறுகிய காலத்திற்குள் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்படுவதென்றால் குரங்குகளின் எண்ணிக்கையில் உடனடி அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படியொரு உடனடி அதிகரிப்பு இல்லை என்பது தெளிவாகின்றது. மேலும் மார்ச் முதல் ஜூன் வரையில் நாட்டில் அதிக வெப்பநிலை உயர்வு மற்றும் தேங்காய் உற்பத்தியில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டது. தென்னை மரத்திற்கு உகந்த வெப்பநிலை 27 தொடக்கம் 28 சென்டிகிரேட் வெப்பநிலையாகும். ஆனால் 33 சென்டிகிரேட்டுக்கு மேல் செல்லும் போது தென்னை மரங்களின் மகரந்த சேர்க்கை குறைந்து காய்க்கும் தன்மை குறைகின்றது என்று பேராசிரியர் அருணகுமார் தெரிவித்தார். இந்நிலையில் தேங்காய் விலை அதிகரிப்பை தொடர்ந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற தேங்காய் எண்ணெய் விலை 800 ரூபாய் வரையிலும் உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் விலை 750 ரூபாய் வரையிலும் அதிகரித்துள்ளதாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.
பட்டப்படிப்பு தேவையற்றது என்று கருதக்கூடிய நிலை வந்துள்ளதாகவும் தற்போதைய அரசும் எமக்கு பதிலெதையும் இதுவரை வழங்கவில்லை எனவும் வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
அத்தோடு இந்த வேலையற்ற பட்டதாரிகள் வடமாகாணம் தழுவிய அனைவரும் தனிப்பட்ட ரீதியாக anura kumara dissanayake ஜனாதிபதி அவர்களுக்கு தங்களினுடைய தனிப்பட்ட ரீதியான கடிதங்களையும் அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த கடிதங்களுக்கும் இதுவரை எந்தவித சாதகமான பதில்களும் வரவில்லை. எனவே எங்களினுடைய இந்த பிரச்சனை 4 வருடங்களுக்கு மேலாக நின்று கொண்டிருக்கின்றது. கடந்த கால அரசாங்கங்களுக்கும் இந்த அழுத்தங்களை பிரயோகித்து எதுவித பதிலும் இல்லை. அதேபோல் இந்த அரசாங்கம் சென்றுவிடுமோ என்ற ஒரு அச்சம் எங்கள் மாணவர்கள் மத்தியில் எழுகின்றது. அதேபோல் மீண்டும் வருகின்ற படித்த சமூகமும் எங்களை பார்த்து இந்த படிப்பு ஒரு தேவையற்ற விடயமாக கருதக்கூடிய நிலையிலே காணப்படுகின்றது. எனவே இந்த இலங்கை நாட்டிலே இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சினை ஒரு நிரந்தரமாக தீர்த்து வைக்கப்பட வேண்டும். இந்த வந்திருக்கின்ற அரசாங்கம் மக்களுக்கு பல மாற்றங்களையும் ஒரு ஊழலை ஒழிக்கின்ற அரசாங்கமாக பேசிக்கொண்டாலும் எங்களினுடைய விடயம் இதுவரை பாராளுமன்றத்திலோ அல்லது எந்த ஒரு நபராலோ இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சினை தீர்க்கப்படுவது தொடர்பாக எதுவித ஒரு சாதகமான பதிலையும் தரவில்லை. எனவே அதனை மையமாக கொண்டு இன்றைய தினம் இந்த ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் இந்த இடத்திலே செய்ய இருக்கின்றோம்.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தி தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் நியமனம் தொடர்பில் தெரிவித்த விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளினால் தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தி இன்றைய தினம் மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இங்கு கருத்து தெரிவித்த வேலையற்ற பட்டதாரிகள்,
ஆனால் தற்பொழுது அரசாங்கமானது எந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் காணப்பட்டிருந்தார்கள். நாங்கள் 7ஆம் மாதம் அளவில் எங்களது போராட்டத்தை தொடங்கும் போது 1500க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் காணப்பட்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பல பல்கலைக்கழகங்களில் இன்னும் பல பட்டதாரிகள் வந்து தங்களது கல்வியை நிறைவு செய்து தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் தற்பொழுது வேலையில்லா பட்டதாரிகளாக காணப்படுகின்றார்கள். எனவே இந்த பட்டதாரிகளது நியமனங்களை அரசாங்கம் உடனடியாக கருத்தில் கொண்டு எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும். கடந்த 2019ஆம் ஆண்டு அரச நியமனங்களை வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது கிட்டத்தட்ட 5 வருடங்கள் பூர்த்தியாக இருக்க நிலையில் தற்பொழுது எந்த ஒரு நியமனங்களும் முழுமையான முறையில் பூர்த்தியாக எங்களுக்கு வழங்கப்படாமல் காணப்படுகின்றது. எனவே இந்த அரசாங்கம் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் தொடர்பாக தங்களது முன்வைப்புகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் அது தொடர்பாக தற்பொழுது எந்த ஒரு கவனமும் செலுத்தாமல் பட்டதாரிகள் நிற்கதியில் நிற்கின்றார்கள்.
பாராளுமன்ற இணையதளத்தில் அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என்று குறிப்பிடப்பட்டமை குறித்த தகவலை உள்ளீடு செய்யும் போது ஏற்பட்ட தவறினால் ஏற்பட்டதாக இலங்கை பாராளுமன்றம் அறிவித்துள்ளது.
இது தொடர்பில் ஊடகங்களில் வெளியான செய்திகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இலங்கை நாடாளுமன்றம் இதனை தெரிவித்துள்ளது. அமைச்சர் நாடாளுமன்றத்திற்கு வழங்கிய தகவல் பத்திரத்தில் கலாநிதி என்ற பட்டம் இடம்பெற்றிருக்கவில்லை எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி மேற்படி தவறினை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு இலங்கை நாடாளுமன்றம் ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடாளுமன்ற இணையதளத்தில் உள்ள அனைத்து எம்பிக்களின் தகவல்களையும் மீண்டும் சரிபார்த்து புதுப்பிக்கும் பணி தற்போது நடந்து வருவதாக இலங்கை நாடாளுமன்றம் அறிவித்துள்ளது.
மட்டக்களப்பு தாதியர் பயிற்சி கல்லூரியில் புத்தர் சிலை நிறுவப்பட்டது வடக்கு மற்றும் கிழக்கினை பௌத்தமயமாக்கும் நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தேசிய அமைப்பாளருமான கோ கருணாகரம் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி கல்லூரிக்கு முன்னால் புத்தர் சிலையொன்று திடீரென்று நிறுவப்பட்டுள்ளது. தாதிய பயிற்சி கல்லூரியின் அதிபர் பௌத்த மதத்தைச் சேர்ந்த சிங்களவர். அதன்படி வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தெரியாமல் அவர்களது அனுமதியை பெறாமல் ஒரு புத்தர் சிலையை வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டனத்திற்குரிய நிகழ்வாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பௌத்தமயமாக்கும் ஒரு நிகழ்ச்சி நிரல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. எனினும் புதிதாக இந்த நாட்டில் உருவாகி இருக்கின்ற அரசாங்கம் சாதி மத இனபேதமற்ற ஒரு இலங்கையை உருவாக்க வேண்டும் என்ற கோஷத்துடன் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். இவர்களும் தொடர்ச்சியாக இப்படி தமிழர் பிரதேசங்களை பௌத்தமயமாக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்களா அல்லது அரசாங்கத்திற்கு ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்த வேண்டும் என்ற தோரணையில் இந்த தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் செயல்படுகிறாரா என்ற கேள்விக்குறி எங்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. எது எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு பிரதேசம் என்பது தமிழ், முஸ்லீம், அவர்கள் கணிசமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி ஒரு புத்தர் சிலையை நிறுவியிருப்பதை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வைத்தியசாலை நிர்வாகம் உடனடியாக இந்த விடயத்தில் தலையிட்டு அங்கிருக்கும் பதற்ற நிலையை தவிர்ப்பது மாத்திரமல்லாமல் இந்த மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது விடயமாக கூடுதலான கரிசனையை எடுத்து அங்கு ஏற்படவிருக்கும் பதற்ற நிலையை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகத்துவாரம் பகுதியில் இயந்திர படகு கவிழ்ந்ததில் மீனவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
திராய்மடு பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான கோடீஸ்வரன் வேணுராஜ் என்பவரே உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு முகத்துவாரம் ஊடாக கடலுக்கு மீன்பிடிக்க 2 மீனவர்கள் இயந்திர படகின் மூலம் சென்றுள்ளனர். மீன்பிடித்த பின்னர் இருவரும் இன்று காலை இயந்திர படகினை முகத்துவாரத்தில் உள்ள கடல் நீரும் ஆற்று நீரும் இணையும் இடமான ஆற்றுவாய் ஊடாக மட்டக்களப்பு வாவிக்குள் வந்து கொண்டிருக்கும் போது ஆற்றுவாய் பகுதியில் படகு கவிழ்ந்துள்ளது. இதன்போது அருகில் படகில் இருந்தவர்களினால் ஒருவர் காப்பாற்றப்பட்டதோடு மற்றவரை மீட்க முடியாத நிலையில் அவரது சடலம் கரையொதுங்கியது. மீட்கப்பட்ட நபர் காயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மரண விசாரணை அதிகாரியின் விசாரணையை தொடர்ந்து சடலமானது பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
நாளை இரவு 7 மணி முதல் நீர்கொழும்பு கொழும்பு பிரதான வீதியில் வாகன நெரிசல் ஏற்படக்கூடும் என சாரதிகளுக்கு போலீசார் அறிவித்துள்ளனர்.
வத்தளை போலீஸ் பிரிவில் உள்ள ஹந்தலபுராண ரஜமகா விகாரையின் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி பெரகரா நாளை இரவு 7 மணி முதல் நாளை மறுதினம் காலை வரை நடைபெறவுள்ளதால் அந்த நேரத்தில் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு சாரதிகளுக்கு போலீசார் அறிவித்துள்ளனர். ஹந்தலபுராண ரஜமகா விகாரையிலிருந்து ஆரம்பமாகி ஹந்தல வீதியூடாக ஹந்தல சந்தி வரை பயணித்து கொழும்பு நீர்கொழும்பு வீதியை கடந்து பழைய நீர்கொழும்பு வீதியூடாக கொழும்பு நீர்கொழும்பு பிரதான வீதிக்கு திரும்பி அல்விஸ் டவுன் ஹந்தல சந்தி வரை ஊர்வலம் செல்ல உள்ளது. இதனால் குறித்த வீதியில் வாகன நெரிசல் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
தங்காலை வீரகட்டிய வீதிக்கு அருகிலுள்ள காணியில் நேற்றிரவு வெள்ளை நிற கார் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
வீரகட்டிய போலீஸ் நிலைய கட்டளை தளபதி போலீஸ் பரிசோதகர் நுவான் விஜயதுங்கவிற்கு கிடைத்த தகவலுக்கமைய உரிமையாளர் இல்லாத இந்த கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த கார் கடவத்தை விஜயபா மாவத்தை மேல் ஹரகமுன என்ற இடத்தில் வசிக்கும் 36 வயதுடைய பெண்ணின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சீனிப்பானியை தயாரித்து அதனை தேனென விற்பனை செய்து வந்த மூவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவர்களிடமிருந்து பெருமளவிலான சீனிப்பானியம் மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் வவுனியா பொது சுகாதார பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேனை கொள்வனவு செய்யும் போது சரியான முறையில் உறுதிப்படுத்தி அவற்றை கொள்வனவு செய்யுமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விதண்டாவாதமாக கேள்வி கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை வெளியேறுமாறு அரசு அதிகாரிகள் கோரியதால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
இதனையடுத்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலையிட்ட நிலையில் நிலைமை சுமூகமானது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் பிரதீபன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு திணைக்கள பிரதிநிதிகள், பிரதேச செயலாளர்கள், போலீசார், முப்படைகளின் பிரதிநிதிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் நீங்கள் இப்படி தாக்கி கதைப்பது என்பது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
கௌரவ சகோதரி, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு பேஸ் இருக்கு சொல்லுங்க பாப்போம். அஞ்சு பேஸ் இருக்கு, ஏன் சொல்லுங்க பாப்போம். பேஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் பேஜ். இல்ல இல்ல, நீங்க ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்காங்க. நீங்க அஞ்சு பேஸ் இருக்கு.
அதிகாரி
முதல் பக்கத்துல இருக்கு. இல்ல, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கிறோம்னு சொல்றாங்க. முதல் பக்கத்துல இருக்கிற அஞ்சு பேஜ் சொல்லுங்க முதல். சரி, அதிகாரம் தந்ததால உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் அது மக்கள் பிரச்சனையில பொது பணத்தை பாவிச்சிருக்கிற ஒரு ஆள் யார்? Please sit down. Please sit down.
Arjuna, Arjuna,
Kindly stand up and sit down. அவர் பொது பணத்தை விரயம் செய்திருக்கிறீர்கள் என்ற அடிப்படையில மாத்திரம் தான் உங்களோட கேள்வி கேட்டு நான். உங்களுடைய கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில எனக்கு இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சு கொள்ள
சரி அர்ஜுனா, ஒரு விடயம் இல்ல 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 கொஞ்சம் இருங்க. ஒரு விடயத்தை நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, நாங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்டா அவங்க சொன்னாங்க இன்னைக்கு பின்னேரத்துக்குள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் தாரேன். அதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் சும்மா வீண் தர்க்கம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. எங்கட வந்து ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டமா ஒரு வேற எதுமான பிரச்சனை வருதா நமக்கு? எங்கட ஆக்கள் பார்த்து ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கௌரவ அமைச்சர் அவர் சொன்ன விடயம் தான் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கிறேன்.
இல்ல மாஸ்டர் உங்களோட அதெல்லாம் அவர் மாஸ்டர் முடிச்சாங்களா முடிக்கலாங்கிறது அந்த விவாதம் எங்களை தேவைப்படாது.
ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கு. ரைட், அவர் சொன்னதுக்காக தான் கேட்டேன் நான்.
சரியா?
ஃபர்ஸ்ட் பேஜ்ல ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரொஜெக்ட்டுக்கு அஞ்சு பேஜ் இருக்கு.
இல்ல
First page project management first page, அதை தான் கேட்டேன் நான்.
அந்த
இது வந்து எது மாதிரி இருக்குன்னா நாம காலேஜ் வச்சா எங்களுக்கு மோசமா இருக்கு.
சரி, அப்ப அதுக்கான ப்ளீஸ் இந்த இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை கேட்டா மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு டைம் போய் கொண்டிருக்கின்றது. சரி, அதனால இப்படி ஒரு சனநாள் இதை குழப்பம்னு நினைக்காதீங்க. சரி,
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு திருப்பியும் ஒரு செகண்ட் தாங்கோ. இந்த மீட்டிங் வந்து ப்ரொடக்டிவிட்டியா போக வேணுமா?
ப்ரொடக்டிவிட்டியா.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.